தேசத்தில் literacy rate just before Macaulayan system of education எவ்வளோ பர்சன்டேஜ் இருந்தது? 96%. நாம் திண்ணை பள்ளிக்கூடம்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஏன் பள்ளிக்கூடம் திண்ணையில் நடந்ததால் திண்ணை பள்ளிக்கூடமா? இல்லை, இந்த தேசத்தில் திண்ணையெல்லாம் பள்ளிக்கூடமாக இருந்தது. கல்வி என்பது எல்லாருக்கும் பொதுவா. அதை தானமாக கற்றவர்கள் கற்றுக் கொடுத்தது எது? தானமாக கற்றுக் கொடுத்தார்கள். ஆகவே அந்த மாதிரியான ஒரு பாரம்பரியம்தான் சனாதன இந்து தர்மம். இதை இப்போ வேளச்சேரியில் சன்ஷைன் ஸ்கூலில் 1.5 லட்சம் 2 லட்சம் ஃபீஸ் வாங்கிட்டு ஸ்கூல் நடத்துகிறவன் இந்த சனாதனத்தை ஏற்றுப்பானா? ஏற்றுக்க மாட்டான். அதனால தான் சனாதன இந்து தர்மத்தை கொசு அழிக்கிற மாதிரி, டெங்கு மலேரியா கொசு மாதிரி அழிச்சுடணும்னு ஏன் பேசுகிறானுங்க? இந்த சனாதன ஹிந்து தர்மம் அவங்க நடத்துகிற ஸ்கூல் சிஸ்டத்துக்கு எதிரானது. நீ 1.5 லட்சம் 2 லட்சம் 4 லட்சம் மக்களை கொள்ளையடிக்கிற குடும்பம். இந்த சனாதன இந்து தர்மத்தை பற்றி இழிவா பேசிய உதயநிதி ஸ்டாலின் யாரு? அவங்க நடத்துகிற பள்ளிக்கூடம் Velachery Sunshine School. What is the fees they charge? ஆனால் இந்த சனாதன இந்து தர்மம் இன்னைக்கு வியாச பூர்ணிமால இது சொல்றது முக்கியங்கிறதுனால சொல்றேன். இன்றைய தினம் மாணவர்கள் தங்களால் முடிந்தால் முடிந்ததை குருநாதருக்கு கொடுப்பான். நீ இவ்வளவு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோ உன்னதமான ஒரு சனாதன இந்து தர்மத்தை பற்றி இழிவா பேசுகிற கூட்டத்திலிருந்து நம் பண்பாட்டை கலாச்சாரத்தை காப்பாற்ற வேண்டும். அதுக்கு எல்லாரும் வந்து முன் வரணும். அதுக்கு ஊடகவியலாளர்கள் இன்னைக்கு ஏன் வியாச பூர்ணிமா ராஜா என்ன சொன்னான்னு ஒரு விவாதம் பண்ணுங்களேன். டாக் ஷோ நடக்கவே மாட்டேங்குது, அதை நீங்கள் நடத்தணும்னு கேட்டுக்கொண்டு நான் வந்து சொல்ல வந்ததை முடிச்சுக்கிறேன்.